ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான சூப்பரான ராகி இட்லியும் ராகி தோசையும் எப்படி செய்யலாம், அதற்கான மாவு மெஷர்மெண்ட் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும். இட்லியும் வந்து நான் முதல் நாள் நைட்டே வந்து இது எல்லாமே ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து ஆட்டுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்திருக்கேங்க. இதில் ரெண்டு கப் அளவுக்கு நான் ரேஷன் அரிசியில் யூஸ் பண்ணியிருக்கேன், அதாவது புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் ரெண்டு மூணு தடவையாவது நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உளுந்து புது உளுந்தாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கம்மியான அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய மாவு வந்து கிடைக்கும். அதனால் நான் வந்து புது உளுந்துன்னு சொன்னதுனால நான் முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதுவே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் ஆயிடுச்சு. நான் வந்து அரை கப் போட்டிருந்தா எனக்கு கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கேழ்வரகு அப்படிங்கிறது சிறுதானியம், இதில் நிறைய மண் இருக்கும். நம்ம வந்து வாங்கும்போது அதை நல்லா கழுவிட்டு புடச்சிட்டு யூஸ் பண்ணணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த க கப்பி எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சாறு முறையாவது கண்டிப்பாக வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறோம். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா தண்ணி வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். காலையில் கிரைண்டரில் போடும்போது நமக்கு வந்து நல்லா அரைப்பட்டு வரும். மிஷினும் வந்து ரொம்ப நேரம் சூடாகாது. அதனால் நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். உளுந்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சாறு முறையாவது கழுவுங்க. கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில் எழுந்ததுமே ஃபஸ்ட்டு வேலையாக நான் கிரைண்டரில் மாவு போட்டுடுவேன். ஸோ நம்ம ஊற வச்சிருக்கிற உளுந்தை வந்து இதில் போட்டு நம்ம வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். உளுந்து வந்து நல்லா பார்த்தீங்கன்னா உப்பி எலும்பி வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். நம்ம நிறையவும் தண்ணி ஊற்றக்கூடாது, மாவு வந்து எலும்பி வராது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு அரைஞ்சதுக்கு அப்புறமா தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நடுவில் நடுவில் சைடில் இருக்கிற மாவெல்லாம் தள்ளி விட்டுட்டு நம்ம வந்து தண்ணியை வந்து தெளித்து தெளித்து விட்டோம்னா நல்லா மாவு வந்து உப்பி எலும்பி வரும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா மாவு வந்து காணிருக்கு பாருங்கள். இந்த மாவு எனக்கு அதிகமாக தான் இருந்தது. நான் அரை கப்பு போட்டிருந்தேன்னா எனக்கு கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் மாவு எல்லாமே எடுத்துட்டேன். ஸோ உளுந்து நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக உளுந்தை எடுத்துட்டேன். நான் எடுத்துட்டு உளுந்து கஞ்சி வச்சு நான் சாப்பிட்டேன். இப்போ கேழ்வரகையும் நான் அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா அரைச்சி நம்ம எடுத்துருவோம். இப்போது கேழ்வரகு நல்லா அரைஞ்சிருச்சு. இதை நான் வந்து மாவோட மிக்ஸ் பண்ணி உளுந்து மாவோட சேர்த்து வச்சுக்கிறேன்.
சேர்த்து வச்சுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு மாவை மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருங்க. மிச்சத்தை எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ நான் அப்படி தான் பண்ண போகிறேன். ஏன்னா நிறைய மாவு புளிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு ரெண்டு மூணு நாளைக்கு வராது. அதனால் நான் வந்து தனியாக ஒரு கப்பில் வந்து ஒரு எட்டு மணி நேரம் போல் நல்லா மாவு புளிச்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாவில் நான் ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டுட்டேன் அப்படிங்கிறதுனால நான் டைரெக்டாக அப்படியே மாவு தோசை கல்லில் ஊற்றி காட்டுறேன். ரொம்ப சூப்பராக முருகலாக வந்தது. ஸோ இட்லி தோசை இது ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா எது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து பொதுவாக தோசை ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த கேழ்வரகு தோசைன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எனக்கு விருப்பமாக இல்லை. எனக்கு இட்லி தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சுட சுட சாப்பிடும் பொழுது இன்னும் ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாம் அப்படின்னு தான் ஃபீல் ஆச்சு. ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அடிக்கடி வந்து நம்ம இட்லி தோசை எப்பவுமே செய்கிறது தான். ஆனால் இந்த மாதிரி சிறுதானியங்களை பயன்படுத்தி நம்ம செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் வெரைட்டியாக செய்கிறது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கேழ்வரகு பார்த்திங்கன்னா கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்பவே இரும்புச்சத்து நிறைந்தது. நம்ம கால் மூட்டு வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது எல்லாமே சரி செய்யும். நம்ம உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பவரை வந்து இந்த கேழ்வரகு வந்து கொடுக்கும். அதனால கண்டிப்பாக வந்து கேழ்வரகு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதை நீங்கள் நிறைய வெரைட்டியாக செஞ்சு கூட சாப்பிட்லாம். இட்லி தோசை தான் சாப்பிடணும்னு இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் இட்லி ஊற்றி காட்டுறேன். இட்லி தட்டில் நல்லா வந்து எண்ணெய் தடவிட்டு நான் வந்து மாவு ஊற்றுறேன். அடுப்பில் வந்து தண்ணியை வச்சு நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த தட்டு வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும் மாவு. அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை அடுப்பில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக வந்து குக் ஆகணும். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். ஸோ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து கையில் தண்ணியை நனைச்சிட்டு இட்லி தொட்டு பார்த்தோம்னா மாவு வந்து ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ மாவு வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லாவும் வெந்திருக்கு. எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். எனக்கு வந்து சுட சுட சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. அதனால் நான் ஸ்பூனில் தண்ணியை டிப் பண்ணிவிட்டு எடுத்தேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது, நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. ஸோ ஆற வச்சு எடுத்தோன்னா இன்னுமே சாஃப்டாக இருக்கும். ஸோ ஒரு முறை கண்டிப்பாக இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு நம்ம கார சட்னி செய்யலாம், தேங்காய் சட்னி செய்யலாம், குருமா செய்யலாம். ஆனால் கார சட்னி தான் சூப்பரான காம்பினேஷன். தேங்காய் சட்னியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார சட்னி செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. பசங்க நல்லாவே விரும்பி சாப்பிட்ருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு வந்து அது மோட்டிவேட்டடாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க இன்ட்ரெஸ்டடாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.